இந்த ஆண் பூக்கள் பெண் பூக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து எப்படி அதை கையாளுறது?
பூக்களை பொறுத்தளவுக்கு இந்த கொடிக்காயில் பூராமே பெண் பூக்கள் பூராமே காயோடே வந்துடும். காயோடு வர்றது பூரா பெண் பூ, காயெல்லாம் வர்றது பூரா ஆண் பூ. அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த காயோடு வர்ற பெண் பூவை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு அரப்பு மோர் கரைசல்னு ஒன்று இருக்குது, அல்லது தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது. அரப்பு எல்லாம் எல்லா இடத்துக்கும் கிடைக்காது. தேமோர்ன்றது எல்லாத்துக்கும் கிடைக்கும். எல்லார் வீட்லையும் தேங்காய் இருக்கும். ஒரு 3 கிலோ தேங்காய், ஒரு 3 லிட்டர் தயிர், இதை எடுத்து தேங்காய் மிக்ஸ் பண்ணி பால் எடுத்து இதையும் தயிரையும் அதையும் போட்டு ஒரு ட்ரம்மில் போட்டு ஒரு 10-20 லிட்டர் ட்ரம்மில் போட்டு ஒரு வாரத்துக்கு குப்பையில் அள்ளி தோண்டி பேச்சு வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு எடுத்து திருப்பி அந்த பூக்கிற சமயத்தில் 40 நாளைக்கு மேலே 50 நாளைக்கு அந்த காய் பறிக்கிற வரைக்கும் கூட 2 தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அந்த மகரந்த சேர்க்கை அதிகமாக உண்டாகி அந்த பெண் பூக்கள் பூராமே அப்படியே காயாக மாறும். அந்த காயாக மாறும்போது தான் நம்ம அந்த பழைய உள்ள வரும். அந்த பழையை கட்டுப்படுத்துறதுக்கு அதுக்கு தேவையான ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிறணும். அப்படி பண்ணிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம தப்பிச்சுக்கிறலாம்.